ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. ராகவா லாரன்ஸ் அவர்களுடைய அடுத்த திரைப்படத்தினுடைய அப்டேட் தான் வெளிவந்திருக்கு. அண்ட் இந்த திரைப்படத்தை டைரக்ட் பண்ணக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏ ஆர் முருகதாஸ் அவருடைய இணை இயக்குனராக ஒர்க் பண்ண வெங்கட் மோகன் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை டைரக்ட் பண்றாரு. அண்ட் படத்தினுடைய பேர் வந்து HUNTER. அண்ட் இந்த திரைப்படம் நெக்ஸ்ட் இயர், அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் சம்மர் வெக்கேஷனை பிளான் பண்ணி ரிலீஸ் பண்ண போறாங்களாம். அண்ட் நேற்று வந்து புத்தாண்டு, அதாவது தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு நம்மளுடைய ராகவா லாரன்ஸ் அவர்களுடைய இருபத்தி ஐந்தாவது திரைப்படத்தினுடைய அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க படக்குழுவினர். தேஜஸ்வினி சர்மா இப்போ ரீசெண்டாக சாரியில் ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. தளபதி விஜய் அவர்களுடைய அடுத்த ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் GOAT Greatest of All Time. And இந்த திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளை தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய டைரக்டர் வெங்கட் பிரபு அவர்கள். அண்ட் இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் யுவன் சங்கர் ராஜா அவர்கள். அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் விசில் போடு இந்த சாங்கை வந்து எழுதினவர் மதன் கார்கி. அண்ட் இந்த பாட்டை வந்து பாடியிருக்கிறார் நம்மளுடைய தளபதி விஜய் அவர்கள். அண்ட் இந்த படத்துல பலர் பேர் நடிச்சிருக்கிறாங்க, நட்சத்திர பட்டாளமே இருக்கிறாங்க. ஸ்னேகா, லைலா, பிரபுதேவா, பிரசாந்த், அப்புறம் மைக் மோகன் அவர்கள் அப்படின்னு லிஸ்ட் போய்கிட்டே இருக்குது. ஆனால் நேற்று ரிலீஸ் ஆன இந்த விசில் போடு பாட்டில் கூட ஆடக்கூடிய நபர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தளபதி விஜயோட சேர்ந்து பிரபுதேவா மாஸ்டர், பிரசாந்த், அப்புறமா அஜ்மல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. இந்த பாடலில் வந்து கலக்கியிருக்கிறாங்க. அண்ட் நேற்று ரிலீஸ் பண்ண இந்த விசில் போடு சாங் வந்து இப்போ இன்னும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம மில்லியன் வியூஸும் அண்ட் லைக்ஸும் பிச்சுக்கிட்டு இருக்குது. ஆன்லைனில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. விஷால் அவர் ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்ல கலந்துக்கிட்டாரு. அண்ட் அப்போ அவர் எடுத்துக்கிட்ட கிளிக்ஸ் எல்லாம் இப்போ அவருடைய சோஷியல் மீடியால ஷேர் பண்ணியிருக்காங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ஏசிஎஸ் அருண்குமார் அவர்களுடைய பென்ஸ் மீடியா சார்பிலையும் மற்றும் குஷ்பு அவர்களுடைய அவனி சினிமாஸ் என்டர்டைன்மெண்ட் சார்பிலையும் திரைப்படம் உருவாகிறது தான் அரண்மனை ஃபோர். அண்ட் இந்த திரைப்படத்துல நடிச்சு இயக்கியிருக்கிறார் சுந்தர்சி அவர்கள். அண்ட் அவருடைய வெற்றிகரமான ஒரு சீக்வன்ஷியல் மூவி தான் இந்த அரண்மனை. அண்ட் இப்போ அரண்மனை ஃபோர்ல முக்கியமான கதாபாத்திரத்துல தமன்னா, ராஷி கண்ணா அண்ட் மற்றும் பலர் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஹிப்ஹாப் ஆதி அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் நேத்து தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு இந்த படத்துல இருந்து அச்சச்சோ சாங்கை வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க சோஷியல் மீடியால. அண்ட் அந்த பாடல்ல வந்து தமன்னா மற்றும் ராஷி கண்ணா சூப்பரான ஒரு கிளாமரஸ் பெர்ஃபார்மன்ஸ்ல டான்ஸ் பண்ணியிருப்பாங்க.
அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டையும் அந்த சாங்கோட சேர்ந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். அதாவது ஏப்ரல் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்றதை சொன்னதுலேருந்தே சோஷியல் மீடியால இது ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது. ராம்சரண் அவர்களுடைய ஏர்போர்ட் லுக்னுடைய போட்டோஸ் வந்து இப்போ அவருடைய சோஷியல் மீடியால ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து செம ஹேண்ட்ஸமா இருக்கிறாரு. இதோ அந்த போட்டோஸ் உங்களுக்காக. ஹேம்நாதன் அவங்களுடைய டைரக்ஷன்ல, ஜென் மார்டின் அவங்களுடைய இசையில, ஆர்ஜே விஜய் மற்றும் அஞ்சலி நாயர் அவங்களுடைய நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஒய்ஃப். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஸ்னீக் அண்ட் பீக்கை நேத்து தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க படக்குழுவினர். அண்ட் படத்தினுடைய மோஷன் போஸ்டரோட சேர்த்து அது இப்போ சோஷியல் மீடியால செம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது. அதிதி ராவ் ஹிதாரி அவர்கள் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபார்மலான ஒரு மீட்டிங்கில் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான ஏர்த்தி கலரில் ஒரு ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான பேண்ட் சூட்டில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அவங்க ஃபேன்ஸ்லாம் அதை லைக்ஸ் அண்ட் ஷேர் அதிகமாக பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. சிவம் அவர்கள் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கக்கூடிய திரைப்படம் தான் பி டூ இருவர். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு நம்மளுடைய தேனிசை தென்றல் தேவா அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை அறிவிக்க போறோம்னு படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி நேற்று தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு படக்குழுவினர் சார்பாக தமிழ் புத்தாண்டுக்கு ஒரு வாழ்த்து தெரிவித்து போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது சோஷியல் மீடியாவில் அவங்களுடைய ஃபேன்ஸால ட்ரெண்ட் செய்யப்பட்டிருக்கு. இவானா இப்போ அவங்களுடைய ஃப்ளாரல் பிரிண்டட் கலியில அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை விஷு மற்றும் தமிழ் புத்தாண்டுக்கு விஷ் பண்ற விதமா அவங்களுடைய சோஷியல் மீடியால ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். விஜயசேகரன் அவங்களுடைய டைரக்ஷன்ல we cinemas அவங்களுடைய தயாரிப்புல இப்போ உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் எவனும் புதன் இல்லை. அண்ட் இந்த திரைப்படத்துல வந்து நவீன் நந்தீப் மற்றும் ஷெரஃப் அவர்கள் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்துல அவங்களோட சேர்ந்து நிஹாரிகா ஸ்வாஸ்திகா அவர்கள் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படம் வந்து கூடிய சீக்கிரத்துல ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டையும் படக்குழு சொல்லியிருக்காங்க. இன்னும் கூடிய சீக்கிரத்துல நாங்க டேட்டோட போஸ்டரும் ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. பிரியங்கா மோகன் கிளிட்டரிங்கா அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான அவங்களுடைய காஸ்டியூம் பார்க்கறதுக்கே அவ்வளோ கிளாஸியாக இருக்குது. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அதை செம ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
ரங்கோலி படத்து மூலயமா தமிழ் சினிமாவில் அறிமுகமானவங்க தான் வந்து வாலி மோகன் அவர்கள். அண்ட் அவங்களுடைய டைரக்ஷன்ல இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் மெட்ராஸ்காரன். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் மாலிவுட் ஹீரோவாக இருக்கக்கூடிய அண்ட் ஆல்சோ சிங்கராக இருக்கக்கூடிய ஷேன் நிகம் மற்றும் கலையரசன் அண்ட் இவங்களோட சேர்ந்து ஐஸ்வர்யா தத்தா இவங்களாம் வந்து நடிச்சிருக்காங்க முக்கியமான கதாபாத்திரத்தில். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு சாம் சிஎஸ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை இன்னும் கூடிய சீக்கிரத்தில் அப்டேட் பண்ணுவோம்னு படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. தர்ஷா குப்தா ரீசெண்டாக அவங்களுடைய ஃபோட்டோஸை ஷேர் பண்ணி தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ராம் அவங்களுடைய டைரக்ஷன்ல சுரேஷ் காமாட்சி அவங்களுடைய தயாரிப்பில் நிவின் பாலி மற்றும் அஞ்சலி அவங்களுடைய நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஏழு கடல் ஏழுமலை. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்கோவில் ஃபார்ட்டி சிக்ஸ்த் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடக்க போகுது ஏப்ரல் நைன்டீன்த்லேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த் வரைக்கும். இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு கடல் ஏழுமலை இந்த திரைப்படம் வந்து அஃபிஷியலாக செலக்ட் பண்ணியிருக்காங்க அங்கே ஸ்க்ரீன் பண்ணுறதுக்காக. இது வந்து ஒரு பெருமையான ஒரு விஷயம். அண்ட் ஆல்சோ ராம் அவர்களுடைய படைப்பு எப்பவுமே வந்துட்டு ஒரு ரொம்ப புதுமையாக இருக்கும், ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதே போலதான் இந்த படமும் அமைஞ்சிருக்குன்ற மாதிரி கூட இருக்கிறவங்க எல்லாரும் பெரிய ஒரு பாராட்டம் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஜாக்கி ஷெரஃப் மற்றும் சன்னி லியோன் இவங்களுடைய நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கொட்டேஷன் கேங். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் நம்மளுடைய ட்ரம் சிவமணி அவர்கள். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு போஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க சோஷியல் மீடியால. அது ஜாக்கி ஷெரஃப் ஃபேன்ஸால செம்மையா ட்ரெண்ட் செய்யப்பட்டு இருக்கு. ரைசா வில்சன் கண்டினியூஸாக எப்பவுமே ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. அதே போல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மினி பேட்டர்ன் கட் அவுட் ட்ரெஸ்ல அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.